Hi my dear friends, welcome to motucreation. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாற்பத்தி எட்டு நாள் முருகருக்கு எப்படி விரதம் இருக்கிறது, இதுக்கு என்னென்னலாம் நம்ம செய்யணும், ஸோ அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஃபார்ட்டி எயிட் டேஸ் விரதம் இருக்கிறேன்னு நினச்சிட்டிங்கனாவே போதும். ஸோ ஃபஸ்ட்டு நாள் வந்து முருகப்பெருமான் கோவிலுக்கு போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. ஸோ நான் வந்து இந்த நாற்பத்தெட்டு நாளும் எந்த ஒரு தடை இல்லாமல் நாங்கள் வந்து நல்லபடியாக இந்த விரதத்தை முடிக்கணும்னு வேண்டிட்டு வாங்க. இந்த விரதம் வந்து நம்ம எப்போ ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, கிருத்திகை செவ்வாய்க்கிழமை, அப்படி இல்லைன்னா மாதத்தில் வர வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி. ஸோ வளர்பிறை சஷ்டியில் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா உங்கள் வீட்டில் ஒரு மங்களமான காரியம் வந்து நடக்கணும், நம்மளோட வாழ்க்கையில் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா வளர்பிறை சஷ்டியில் வந்து இந்த தீபத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். தேய்பிறை சஷ்டியில் வந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களோட கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும். ஸோ உங்களோட துன்பம் எல்லாமே வந்து கண்டிப்பாக நீங்கும். ஸோ அதனால் வந்து தேய்பிறை சஷ்டியில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த நாற்பத்தெட்டு நாளும் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ்ன்றது கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஸோ டெய்லியுமே நாங்கள் தலை குளிச்சுட்டு தான் விளக்கேற்றணுமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் நீங்கள் எப்போவுமே நார்மலாக தலை குளிக்கிற மாதிரி குளிச்சிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா விளக்கு எப்போ ஏற்றணுன்னா காலையில் evening. So morning and evening வந்து பார்த்திங்கன்னா நெய் தீபம் தான் ஏற்றணும். அதுவும் இரண்டு விளக்கு ஏற்றுங்க. ஸோ செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆறு தீபம் போடுவீங்கனாலும் ஸோ அதுவும் தனியாக ஏற்றலாம். ஆனால் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விளக்கு மட்டும்தான் ஏற்றணும். அதுவும் நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷமானது. இந்த விளக்கு ஏற்றிட்டு நீங்கள் ஓம் சரவண பவனு நூற்றி எட்டு வாட்டியும் சொல்லலாம். இல்லைன்னா திருப்புகழ் பாடலாம், கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், சண்முக கவசம் படிக்கலாம். ஸோ இந்த மாதிரி முருகருக்கு உகந்த பாடல்கள் எல்லாமே நீங்கள் படிக்கலாம். இந்த தீபம் ஏற்றும் போது நம்ம முருகப்பெருமானுக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச பிரசாதம் வந்து டெய்லியுமே செஞ்சு வைங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த நாற்பத்தெட்டு நாளும் நம்ம எதுக்கு விரதம் இருக்கிறோன்னா நம்மளுக்கு ஒரு காரியம் வந்து நடக்கணும், அதுக்கு தான் நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு நாற்பத்தெட்டு நாள் சுத்தபத்தமாக வந்து விரதம் இருக்கோம். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நாலு கார்னர்லேயும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஓம் சரவண பவன் எழுதிட்டு அந்த சக்கரம் போட்டு அதுலேயும் வந்து ஓம் சென்டரில் எழுதிட்டு சைடில் வந்து பார்த்திங்கன்னா சரவண பவன் எழுதிடுங்க. கீழே வந்து ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்னு எழுதிடுங்க. உங்களுக்கு வந்து ஆறு படை வீடில் வந்து எந்த முருகனை பிடிக்குமோ அந்த முருகனை நினச்சி உங்களுடைய பிரச்சனையை வந்து இந்த பேப்பரில் எழுதி முருகனோட படத்து கால் கீழே வச்சுருங்க. ஸோ டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அது எழுதிட்டே வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து தீரும். அதுவும் நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளேயே கண்டிப்பாக தீரும். ஸோ இதை வந்து நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்ச அப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஒரு ரூபா காணிக்க அப்படின்னா உங்களால் முடிஞ்ச காணிக்கை இதோடு சேர்த்து நீங்கள் எந்த சாமிக்கு வேண்டியிருந்தீங்களோ அந்த கோவிலுக்கே போயிட்டு செலுத்திட்டு வந்துடலாம். அதே மாதிரி உங்களோட பிரச்சனைன்றது வந்து ஒரு பிரச்சனையை மட்டும் தான் நாற்பத்தெட்டு நாளும் டெய்லியுமே எழுதிட்டு வரணும். வேறு வேறு பிரச்சனையை வந்து எழுதக்கூடாது. ஒரே கோரிக்கையாக வச்சு எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். என்றைக்குமே நம்மளுடைய நம்பிக்கையை வந்து கைவிடாதீங்க. முருகப்பெருமானோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மோட்டு கிரியேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.